அபிராமி அந்தாதி 12வது பாடல் தியானத்தில் நிலை பெற. தண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதம் புயத்தில் பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏதேன் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பொருள்: என் அன்னையே, உலகத்திலுள்ள ஏழைகளையும் பெற்ற தாயே, நான் அல்லும் பகலும் எப்போதும் கருதுவதெல்லாம் உன் புகழ், கற்பதெல்லாம் உன் திருநாமம், எந்நேரமும் உள்ளம் உருக பிரார்த்திப்பது உன் இரு திருவடித் தாமரைகளைத்தான். நான் முற்பிறவிகளில் செய்த புண்ணியம்தான் ஏதோ அறியேன். நயந்தோர் அம்பிகையின் பெருமை உணர்ந்தோர், அதாவது அம்மா உன்னை மெய்யாக விரும்பி தொழும் அடியவர்களை நான் பற்றிக் கொண்டு இருக்கின்றேன். புவி ஏழையும் பூத்தவளே, அதாவது அம்பிகை ஏழு சப்த தீபங்களையும் பூத்தவள் மற்றும் அண்ட பிண்டங்களை பாதுகாப்பவளாக அம்பிகை விளங்குகின்றாள். நன்றி.